வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் சூப்பராக ஒரு வீடு சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த வீடோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். தென்காசி மாவட்டம் இப்போ ரீசெண்டாக டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ் பண்ண மாவட்டம். தென்காசியில் குத்துக்கல் வலசை நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. இந்த குத்துக்கல் வலசையில் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டுங்க. சவுத் ஃபேஸிங் ஃப்ளாட்டில் சவுத் ஃபேஸிங்கில் ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சுற்றி நல்ல வீடுகள், நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 2.5 சென்ட் லேண்ட் ஏரியா, சவுத் ஃபேஸிங்கில் கார் பார்க்கிங்கோட 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. 950 சதுரடியில் இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சம்பு அமைச்சு கொடுத்துருக்காங்க, ஒரு தொட்டி. பார்க்கிங்கோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ், அதுக்கு கீழே கொஞ்சம் மோட்டார் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. குத்துக்கல் வலசை எலத்தூர் ரோடு பக்கத்தில் இந்த வீடு வந்துடும். சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. 3 படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட். வீட்டோட ஹாலோட சைஸ் 14க்கு 16ங்கிற சைஸில் சூப்பராக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஒயிட் கலர் டைல்ஸ் க்ளீனாக இருக்குது. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ். அடுத்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. குத்துக்கல் வலசையில் நிறைய வீடுகள் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. 42 லட்சம் ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் வீடுகள் சேல்ஸ்க்கு நிறைய இருக்குது. நிறையா ஃப்ளாட்டுகளும் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ண நினச்சிங்கனாலுமே எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு நாங்களே ரெடி பண்ணி தரோம். A to Z service பண்ணுறோம். ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்குமே ஃபுல் சப்போர்ட் பையருக்காக பண்ணி கொடுக்குறோம். வீடோட அடுத்த பெட்ரூம் 10க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம குத்துக்கல் வலசை எலத்தூர் பண்பொழி விளக்கு பக்கத்தில் இந்த வீடு வந்துடும். இந்த வீடை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடை டேரெக்டாக விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். உங்களுக்கு லோன் தேவைன்னாலுமே நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட சிவில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக ஒரு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்து வீட்டோட கிச்சன் 10க்கு 8ங்கிற சைஸில் வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே பின்னாடி ஒரு புறவாசலாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.